எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 3ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ செப்டம்பர் 2ஆம் தேதிக்கான Current Affairs revision. First question, தமிழகத்தின் மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக எந்த ஏரி அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, எலத்தூர் ஏரி. பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதியில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடாக இந்தியா உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 4ஆம் இடம். ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் வளர்ச்சி வங்கி உருவாக்க எங்கு நடைபெற்ற மாநாட்டில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது? Answer option A, Tianjin. BRI தொழில் வழித்தட திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்பட்டது? Answer option A, China. ஆகஸ்டில் GST எத்தனை கோடி வசூலாகி உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரூபாய் 1.86 லட்சம் கோடி. செமிகண்டக்டர் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் சிலிகான் வேஃபர்கள், எம்ப்ராய்டரி இயந்திரங்கள் இறக்குமதி செய்வதில் இந்தியா 100% எந்த நாட்டை சார்ந்துள்ளது? ஆன்சர் சீனா. எந்த நாட்டின் நார்பிரம்ஸ் நிறுவனம் காஞ்சிபுரம் மற்றும் சென்னையில் 2000 கோடி முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option A, Germany. கீழ்கண்ட எந்த அமைப்பில் நாகரிக உரையாடல் மன்றம் உருவாக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி பரிந்துரை செய்துள்ளார்? Answer option A, Shanghai Cooperation Organisation SCO. ஐரோப்பாவில் தமிழியல் ஆய்வுகளுக்கான முக்கிய மையமான கொலோன் தமிழ் துறைக்கு எத்தனை கோடி தமிழ்நாடு அரசு வழங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1.25 கோடி. 10வது கேள்வி, சமீபத்தில் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எத்தனை அலகுகளாக பதிவாகி உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 6 அலகுகளாக பதிவாயிருக்கு. அடுத்து 11வது கேள்வி, உலக தேங்காய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 2ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இஸ்ரோவால் உருவாக்கப்பட்ட முதல் உள்நாட்டு செமிகண்டக்டர் சிப் எது? Answer option B, Vikram 32. So 32 அப்படிங்கிறது அந்த பிட்டை வந்து குறிக்கக்கூடிய 32 பிட் அப்படின்னு சொல்லுவோம். So ISRO Indian Space Research Organisation பார்த்தீங்கன்னா இப்போ முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே முதன்முறையாக ஒரு செமிகண்டக்டர் சிப்பை உருவாக்கியிருக்காங்க. அந்த செமிகண்டக்டர் சிப்போடைய பேர் தான் என்னது? விக்ரம் 32 அப்படிங்கிறது. செமிகண்டக்டர் அப்படின்னா குறை கடத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ பகுதியாக மின்சாரத்தை கடத்தும், பகுதியாக மின்சாரத்தை கடத்தாது, அதை தான் செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ISRO Indian Space Research Organisation முதல் முறையாக முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே இப்போ ஒரு செமிகண்டக்டர் சிப்பை உருவாக்கியிருக்காங்க. அந்த செமிகண்டக்டர் சிப்போட பேரு விக்ரம் 32.
ஸோ அதோட அதிகாரப்பூர்வ பேர் என்ன அப்படின்னா விக்ரம் 3201 அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வ பெயர். சரி, இப்போ செமிகான் இந்தியா அப்படிங்கிற ஒரு சர்வதேச கருத்தரங்கம், செமிகண்டக்டர் சம்பந்தமான ஒரு கருத்தரங்கமானது தில்லியில இந்த வருஷம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதுல வந்து இந்த செமிகண்டக்டர் சிப்பை வந்து பிரதமர் மோடிகிட்ட வழங்கியிருப்பாங்க. ஸோ அதனாலதான் இதை பத்தி பார்க்குறோம். சரி, இப்போ இந்த விக்ரம் 32 செமிகண்டக்டர் சிப்பை பொறுத்த வரைக்கும் இது 32 பிட் கட்டமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எப்படி நம்ம ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறோம் அப்படின்னா எவ்வளோ ரேம் மெமரி இருக்கும், எவ்வளோ ரோம் மெமரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இது செமிகண்டக்டர் பொறுத்த வரைக்கும் இது பிட் அப்படின்னு சொல்லுவாங்க, பிட் கணக்கு சொல்லுவாங்க. ஸோ 32 பிட் கட்டமைப்பின் அடிப்படையில் இதை உருவாக்கியிருக்காங்க. அதிக அளவுல இது தரவுகளை வந்து திறமையாக கையாளக்கூடியது இந்த செமிகண்டக்டர் சிப் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரோ உருவாக்குனதுனால இது விண்வெளித்துறைக்கானது மட்டும் கிடையாது, ஆட்டோமொபைல், எரிசக்தி துறையிலும் இது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் தொழில்நுட்பத்துல நம்ம முன்னேறணும். ஏன்னா ஃபியூச்சரே வந்து இனிமேல் வந்து செமிகண்டக்டர் தான். அப்போ செமிகண்டக்டர் துறையில பாத்தீங்கன்னா அதிகமான சிப்பை தயாரிக்கக்கூடிய ஒரு உற்பத்தி சந்தையா இந்தியாவை மாத்தணும் அப்படிங்கிற வகையில செமிகான் இந்தியா திட்டமானது 2021 தொடங்கியிருப்பாங்க. இப்போ செமிகண்டக்டர் துறையில பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து $18 பில்லியன் மதிப்பிலான திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ செமிகான் இந்தியா திட்டம் 2021 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை அடுத்து செமிகண்டக்டர் ஆலை அமைக்கிறதுக்காக, முதல் ஆலை அமைக்கிறதுக்காக 2023 வந்து ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க. அடுத்து நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், நம்ம இந்தியா வந்து பொருளாதாரத்தில் வந்து 4வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிதியாண்டுல முதல் காலாண்டு ஏப்ரல் டு ஜூன் வரையிலான முதல் காலாண்டுல இந்தியாவானது 7.8% வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ரீசன் நியூஸ், இந்தியா செமிகண்டக்டர் இயக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா 76,000 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. விண்வெளி தர செமிகண்டக்டர் சிப்பை வந்து IIT மெட்ராஸோட இணைஞ்சுதான் இஸ்ரோ வந்து உருவாக்கியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் நிதி பற்றாக்குறை எத்தனை சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 3% தமிழ்நாட்டில் நிதி பற்றாக்குறை குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தமிழக அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது 3% குறைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக 16 நியோ டைட்டில் பார்க் வந்து உருவாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி அப்படிங்கிறது கடந்த நிதியாண்டுல ஒரே மாநிலமாக இரட்டை இலக்க வளர்ச்சியை வந்து நம்ம தமிழ்நாடு எட்டியிருக்கு. 11.19%, 11.19% வளர்ச்சியை வந்து எட்டியிருக்கு நம்ம தமிழ்நாடு. அடுத்து ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து 52.07 மில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம தமிழ்நாடு ஏற்றுமதி பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இதுல தெரியுது. அடுத்து தேர்ட் கொஸ்டின், மத்திய நீர் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது?
ஆன்சர் 1945. மத்திய நீர் ஆணையம்ங்கிறது 1945ல தொடங்கியிருப்பாங்க. இதை CWCன்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம், சென்ட்ரல் வாட்டர் கமிஷன். இப்போ எதுக்காக இந்த மத்திய நீர் ஆணையம் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ நம்ம இந்தியாவில் உள்ள பனிப்பாறை ஏரிகள், நீர்பிடிப்பு பகுதிகள் சம்பந்தமாக ஜூன் மாத அறிக்கையை இப்போ மத்திய நீர் ஆணையம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, நிறைய பனிப்பாறைகள் உருகி வெள்ளம் ஏற்படுவதற்கான வாய்ப்பானது இப்போ ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க இமயமலை பகுதியில. சரி, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 681 பனிப்பாறை ஏரிகள்ல 432 பனிப்பாறைகள் பார்த்தீங்கன்னா நீர் தேங்கி விரிவடைஞ்சிருக்கு. அந்த 432 ஏரிகள்ல அந்த பனிப்பாறை நீர் தேங்கி விரிவடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால பேரிடர் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 2011ல பனிப்பாறை ஏரிகளோட பரப்பளவு 1917 ஹெக்டரா இருந்துச்சு. இப்போ அது 2508 ஹெக்டரா அதிகரிச்சிருக்கு. அதாவது எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 30.83% வந்து அதிகரிச்சிருக்கு. நான்காவது கேள்வி, நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானுக்கு எத்தனை டன் நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் டி 21 டன். இப்போ ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ஆட்சி நடைபெறக்கூடிய ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை அடுத்து இந்தியா மனிதாபிமான உதவியாக 21 டன் நிவாரணப் பொருட்களை வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கியிருக்காங்க. நிவாரணப் பொருட்கள் அப்படின்னா அவங்களுக்கான அந்த போர்வைகள், கூடாரங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வழங்குவாங்க. சுகாதார பொருட்கள், மெடிசின்ஸு, அத்தியாவசியமான மெடிசன்லாம் கொடுக்கறது. சரி, நிலநடுக்கத்தினால பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இந்தியா வந்து 21 டன் உதவி நிவாரணப் பொருட்களை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ ஆப்கானிஸ்தான்ல 1400க்கும் மேலே உயிரிழந்திருக்காங்க நிலநடுக்கத்தினால, 2500க்கும் மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க, படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போர்வை, கூடாரம், சுகாதார பொருட்கள், அத்தியாவசிய பொருள், மருந்துகள்னு சொல்லிட்டு 21 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பியிருக்கு நம்ம இந்தியா. இதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தோம்னா ஆபரேஷன் பிரம்மா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மியான்மர் நிலநடுக்கத்தினால பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு 85 டன் நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்கியிருக்கு. ஆபரேஷன் சத்பவ் 2024ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுல யாகி புயலால பாதிக்கப்பட்ட மியான்மர், லாவோஸ், வியட்நாம் இந்த 3 நாடுகளுக்கு நிவாரண உதவிகளை இந்தியா வழங்கியிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் காரணமா பார்த்தீங்கன்னா பெஹல்காம்ல அட்டாக் நடந்துச்சு. ஸோ அதுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை வந்து இந்தியா ஸ்டார்ட் பண்ணி பாகிஸ்தானுடைய ஒரு 9 பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்திருக்கோம் இந்தியா. ஆபரேஷன் சிந்து அப்படிங்கிறது இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் பதற்ற சூழ்நிலை நிகழ்ந்தது. ஸோ அந்த டைம்ல ஈரான்லேருந்து இந்தியர்களை மீட்கணும், இஸ்ரேலேருந்து இந்தியர்களை மீட்கணுங்கிறதுக்காக ஆபரேஷன் சிந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆபரேஷன் இந்திராவதி 2024ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஹைட்டில உள்நாட்டு கலவரமானது நடைபெற்றது. அப்போ அங்கே உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆபரேஷன் those 2023ல, ஏன்னா சிரியாலையும் துருக்கிலையும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கும், அவங்களுக்கு உதவி அளிப்பதற்காக ஆபரேஷன் தோஸ்த். ஆபரேஷன் கருணா 2023ல ஸ்டார்ட் பண்ணாங்க. மியான்மர் பார்த்தீங்கன்னா மோக்கா புயலால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில அங்கே வந்து ஹெல்ப் பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மோக்கா புயலுக்கு ஏமன் நாடு பேர் வச்சிருக்கும், அதனால பாதிக்கப்பட்ட நாடு மியான்மர்.
குறைந்தபட்ச ஆதரவு விலையில் பருத்தி கொள்முதலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட செயலி எது? ஆன்சர் கபாஸ் கிசான். கபாஸ் கிசான் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பருத்தி இருக்கு இல்லையா, குறைந்தபட்ச ஆதரவு விலையில பருத்தியை கொள்முதல் செய்யறதுக்காக தான் இப்போ இதை அறிமுகப்படுத்திருக்காங்க. அது என்ன குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ விவசாயிகள் வந்து அவங்களுடைய பொருட்களுக்கு எல்லா டைமுமே வந்து அந்த ஃபிக்ஸ்டு விலை அப்படின்னு கிடையாது. ஸோ ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரைஸ் இருக்கும், ஒரு சில நேரம் வந்து குறைவான விலையில வந்து போகும். ஸோ கம்மியான விலை இருக்கும்போது விவசாயிகள் வந்து நட்டம் அடைவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் விவசாயிகள்ட்டேருந்து பொருட்களை, விலை பொருட்களை நேரடியாக அரசு வாங்கும்போது அதுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ், அதாவது இதை வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், MSP அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க அதாவது ரொம்ப நட்டமடையாத அளவுக்கு அவங்க கொஞ்சம் லாபத்தை ஈட்டும் வகையில் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை வந்து மத்திய அரசு, இந்திய அரசு நிர்ணயிப்பாங்க. அதை தான் குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையில பருத்தியை வாங்குறதுக்காக இப்போ கபாஸ் கிசான் அப்படிங்கிற ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங். ஸோ இந்த ஆப்ல என்னென்ன வசதிகள்லாம் இருக்கும் அப்படின்னா, சுயமாக அவங்களே பதிவு செஞ்சுக்கலாம். கொள்முதலுக்கு பார்த்தீங்கன்னா வசதியா நேரத்தை வந்து சூஸ் பண்ணிக்கலாம், நேரத்தை வந்து அவங்க தேர்வு செய்ய முடியும். பண பட்டுவாடா சம்பந்தமாக நிலையை வந்து தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான வசதிகள்லாம் இந்த ஆப்ல இருக்கு. இதனால என்ன பயன் அப்படின்னா வெளிப்படையா அந்த கொள்முதலானது நடக்குது, வெளிப்படையாக நியாயமான நடைமுறையானது இந்த இடத்துல உறுதி செய்யப்படுது. ரீசன் நியூஸ், வானிலை முன்னெச்சரிக்கைக்காக TN alert அப்படிங்கிற செயலியானது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து பயிரை பாதுகாப்பாக நம்ம விளைவிக்கிறது, கால்நடைகளை வந்து அதுக்கு நோய் ஏற்படுதுன்னா அது தொடர்பாக தெரிஞ்சு அறிவுரைகளை பெற்றுக்கொள்வதற்காக தமிழ்நாட்டில் உழவன் செயலியானது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்டேக் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி வருஷத்துக்கு பயண அட்டையை பெறுவதற்காக ராஜ்மார்க் யாத்திரை செயலில் நம்ம அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். வானிலை எச்சரிக்கைகளை வழங்குறதுக்காக சசேத் அப்படிங்கிற செயலியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்புறம் பெருங்கடல் தகவல் சேவை மையம் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் அவங்க மீன் வளங்கள் எங்கே நிறைஞ்சிருக்கு, இப்போ புயல் ஏற்படுதுன்னா அது தொடர்பாக எச்சரிக்கைகளை பெறுவதற்காக சமுத்ரா அப்படிங்கிற செயலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாவது கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் மத்திய பட்ஜெட் எப்போது தாக்கல் செய்யப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி 1. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் அப்படிங்கிறது பிப்ரவரி 1 தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோன்னா, இப்போ நெக்ஸ்ட் பட்ஜெட் வரப்போகுது, 2026 to 27ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி 1 தேதி தாக்கல் செய்ய போகிறாங்க. அதுக்கான அந்த பட்ஜெட் தயாரிப்பு நடைமுறைகளானது இப்போ அக்டோபர்ல தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எப்போதுமே வந்து பிப்ரவரி 1லேருந்து தான் பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்களா அப்படின்னு கிடையாது. ஏற்கனவே அதாவது 2017ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பிப்ரவரி மாதத்துடைய கடைசி நாளில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, பட்ஜெட் தாக்கல் செய்யக்கூடிய நடைமுறையானது இருந்திருக்கு. ஸோ அந்த ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய நடைமுறையை மாற்றணும் அப்படிங்கிற வகையில தான் பிப்ரவரி 1 தேதியை வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யும் தேதியாக மாற்றிருப்பாங்க.
2017க்கு அப்புறமா. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தானே இப்போ நிதியமைச்சராக இருக்காங்க. அவங்க தானே ஒவ்வொரு வருஷமும் நிதியாண்டில் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சுட்டு வராங்க. ஸோ தொடர்ந்து 8வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செஞ்ச நிதியமைச்சர் அப்படிங்கிற பெருமையை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த வருஷம் பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது சாதனை படைச்சிருப்பாங்க. ஏழாவது கேள்வி, ஆளுநர் எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவுகளின் கீழ் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறார்? Answer article 200. So ஆளுநர் பார்த்தீங்கன்னா இப்போ சட்டப்பேரவை, மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றி அதை வந்து ஆளுநருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைப்பாங்க. அந்த மசோதாக்கு ஒப்புதல் அளிக்கிறது, இல்லைன்னா நிறுத்தி வைக்கிறது, குடியரசுத் தலைவருக்கு அதை பரிந்துரைக்கிறது, இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் வந்து சட்டப்பிரிவு 200 கீழ் ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு. அதை நிறுத்தி வைக்கலாம், இல்லைன்னா அதை திருப்பி அனுப்பலாம், இதுல சில திருத்தங்களை மேற்கொள்ளுன்னு சொல்லிட்டு மாநில சட்டமன்றத்துக்கே திருப்பி அனுப்பலாம், இல்லைன்னா குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்காக அவர் பரிந்துரைக்கலாம் ஒரு மசோதாவை. அந்த மாதிரி அதை பத்தி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு தான் என்னது, ஆர்டிகல் 200 அப்படிங்கிறது. இதை பத்தி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். இப்போ ஏன் நம்ம பார்க்குறோம்னா, இப்போ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமாக்குறேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றத்துடைய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து ஆளுநருக்கு இந்த டைமுக்குள்ள, இவ்வளவு டைமுக்குள்ள நீங்க ஒப்புதல் அளிக்கணும், ஒரு மாசத்துக்குள்ள நீங்க அதுக்கு ஒப்புதல் அளிக்கணும், அப்படி ஒப்புதல் அளிக்கல குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை அளிக்கிறீங்க அப்படின்னா அதை 3 மந்த்துக்குள்ள பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, உத்தரவிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த 10 மசோதா பெண்டிங்ல இருந்திருக்க ஒப்புதல் பெறாமலே அந்த 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றத்துடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க உச்சநீதிமன்றம். ஸோ இப்படி பண்றது சரிதானா? ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு நீங்க கால அவகாசம் இந்த மந்துக்குள்ள நீங்க ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தீர்ப்பு வழங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு 14 கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க உச்சநீதிமன்றத்துக்கிட்ட. ஸோ அதை இப்போ 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வானது விசாரிக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அப்படின்னா, மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறதுக்காக சில சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய தாமதம் காரணமா குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு நீங்க காலக்கெடு விதிப்பதை நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க 5 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு. அதனாலதான் இந்த ஆர்டிகல் பத்தி பாக்குறோம். ஆர்டிகல் 200 கீழ் தான் ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குகிறாரு. இப்போ தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து ரொம்ப பெண்டிங்ல மசோதாவை போட்டதுனால தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருப்பாங்க, மசோதாக்கள் மீது ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநர் வந்து முடிவெடுக்கணும், மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதா இருந்தா அதை வந்து 3 மாசத்துக்குள்ள அவரை செய்யணும். இப்போ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டாங்க அந்த மசோதாவை அப்படின்னா குடியரசுத் தலைவர் அந்த மசோதாவுக்கு 3 மாதத்துக்குள்ள அவங்க வந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க அந்த தீர்ப்புல.
ஸோ அது சம்பந்தமாக தான் 14 கேள்விகளை எழுப்பியிருப்பாங்க உச்சநீதிமன்றத்திட்ட குடியரசுத் தலைவர். இப்போ குடியரசுத் தலைவருக்கு வழங்கக்கூடிய மசோதா போகுது இல்லையா? இப்போ ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு ஒரு மசோதாவை அனுப்புறாரு அப்படின்னா அந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஒப்புதல் அளிக்கலாம் இல்லைன்னா ஒத்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிகாரம் வழங்குது, எந்த ஆர்டிகல் அதிகாரம் வழங்குது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஏன்னா இந்த டாபிக் நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், அதனால எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம், ட்ரை பண்ணுங்க. ஸோ அரசமைப்பு சட்டப்பிரிவு 142 பயன்படுத்தி தான் உச்சநீதிமன்றம் வந்து அந்த 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆர்டிகல் 356, சட்டப்பிரிவு 356இன் கீழ் தான் குடியரசுத் தலைவர் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு மாநிலத்துல அவசர நிலையை வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமலுக்கு கொண்டு வராங்க. இப்போ நெக்ஸ்ட் இதே மாதிரி தேசிய அவசர நிலை இருக்கு, நிதி அவசர நிலை இருக்கு. ஸோ இந்த ரெண்டு அவசர நிலைக்கான ஆர்டிக்கல் என்ன? இப்போ ஸ்டேட் எமர்ஜென்சிக்கு நம்ம 356ன்னு பார்க்குறோம். அதே மாதிரி நேஷனல் எமர்ஜென்சி நிதி அவசர நிலைக்கு என்ன ஆர்டிக்கல் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ கவனிங்க, மணிப்பூர் மிசோரத்துக்கு பிரதமர் மோடி இப்போ செப்டம்பர் 13ஆம் தேதி வந்து வர போறாங்க. எதுக்காகனா இப்போ பைரபி டு சாய்ராங் இடையே பார்த்தீங்கன்னா ரயில் வழித்தடத்தை வந்து திறந்து வைக்கிறதுக்காக தான் பிரதமர் மோடி வராங்க. ஸோ அதனால தான் இதை பத்தி பார்க்குறோம். இப்போ மணிப்பூர்ல பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்ல இருக்கு. ஆர்டிகல் 356இன் கீழ் அதிகாரத்தை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் அங்கே மாநில அவசர நிலை, அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தியிருக்காங்க. அதை மேலும் ஒரு 6 மந்த்துக்கு நீடிச்சிருக்காங்கன்னு கூட ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஏன் அங்கே வந்து கொண்டு வந்திருப்பாங்க அவசர நிலை அப்படின்னா அங்கே வந்து கலவரம் நடந்திருக்கும். ஸோ 2023 மே மாதம் மணிப்பூர்ல பார்த்தீங்கன்னா மைதேகி சமூகத்தினருக்கும் நாகா குகி பழங்குடியினருக்கும் இடையே வந்து மோதல் நடந்திருக்கும். அந்த மோதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 260 பேர்கிட்ட உயிரிழந்துட்டாங்க. ஸோ அதை அடுத்து தான் அங்கே இன்னுமே அந்த அமைதி நிலை திரும்பாததுனால அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்படுத்தியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எந்த நாட்டின் வென்சிஸ் எனர்ஜி ஏஜி நிறுவனம் தமிழ்நாட்டில் காற்றாலை பாகங்களுக்கான உற்பத்தி ஆலையை அமைக்க உள்ளது? Answer Germany. இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனிக்கு வந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்காருன்னு பார்த்திருப்போம் எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல. அதுல ஒரு 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது மேற்கொள்ளப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்திருப்போம். இப்போ இன்னும் சில நிறுவனங்களோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் வென்சஸ் எனர்ஜி ஏஜி நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து காற்றாலை பாகங்களை உற்பத்தி செய்வதற்காக இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கு. சரி கவனிங்க, ஜெர்மனி வென்சஸ் எனர்ஜி ஏஜி நிறுவனத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல காற்றாலை பாகங்களை உற்பத்தி செய்வதற்காக ஆலையை வந்து அமைக்க போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 3819 கோடியில முதலீடுகளை ஈர்க்கும் வகையில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்? ஒரு 3201 கோடியில 3 ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். அதோட இப்போ 3819ன்னு சொல்லிட்டு மொத்தமா 7020 கோடி முதலீடுகளானது இப்போ இந்த ஜெர்மனி பயணத்துல ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக 9070 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 15,320.
வேலை வாய்ப்புகளானது உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க இல்லையா, என்னென்ன நிறுவனத்தோட அப்படின்னா வென்சஸ் எனர்ஜி நிறுவனம், அப்புறம் BASF நிறுவனம், அடுத்து பெல்லா பிரீமியர் ஹாப்பி ஹைஜீன் நிறுவனம், ஹெர்ரெக்னெக்ட் அப்புறம் இந்தியா ஹெர்ரெக்னெக்ட் இந்தியா நிறுவனம், பல்ஸ் வின்சென்ட் மேன் இந்தியா நிறுவனம், அப்புறம் மாஸ் எனர்ஜி ஆகிய நிறுவனங்களோட இப்போ ஒப்பந்தமானது மேற்கொண்டிருக்காங்க. அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த 10வது கேள்வி, நாட்டில் ஒரு சில மாநில வரிகள் தவிர பிற 17 வரிகள் மற்றும் 13 கூடுதல் வரிகளை ஒருங்கிணைத்து தொடங்கப்பட்ட வரி எது? ஆன்சர் GST, அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. அதுதான் GSTன்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம். குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ் நான் ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் உற்பத்தி செய்யறதுக்கு உற்பத்தி வரி, மாநில அரசு வந்து அதை விற்பனை செய்வதற்காக விற்பனை வரி, ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு அந்த பொருள் கொண்டு போகும்போது அங்கே ஒரு கூடுதல் வரின்னு சொல்லிட்டு நிறைய வரிகள். இதுல பாருங்க, ஒரு சில மாநில வரிகளை மட்டும் தவிர்த்து 17 வரிகள் அப்புறம் 13 கூடுதல் வரிகளை ஒருங்கிணைச்சு ஒரே வரியா தான் GST கொண்டு வந்திருப்பாங்க. ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை அப்படிங்கிற அடிப்படையில 2017 ஜூலை 1 தேதி அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. 101வது திருத்த சட்டத்தின்படி தான் கொண்டு வரப்பட்டது இந்த GST அப்படிங்கிறது. இப்போ இந்த GSTல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5%, அப்புறம் 12%, அடுத்து 18%, அப்புறம் 28% அப்படின்னு சொல்லிட்டு 4 விகிதங்கள்ல வரியானது வசூலிக்கப்படுது. இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இந்த 12%ஐயும் 28%ஐயும் நீக்கிட்டு இதை 2 வரி விகிதமாக குறைக்க போறாங்க. GST 2.0 அப்படிங்கிற பேர்ல அடுத்த தலைமுறைக்காக அந்த GST வந்து எளிமைப்படுத்தும் வகையில 5%, 18%ன்னு சொல்லிட்டு குறைக்க போறாங்க. ஸோ அது சம்பந்தமாக GST council கூட்டம் நடக்கும் போது அதுல இந்த முடிவானது எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ GST introduce பண்ணும்போது 5%, 12, அப்புறம் 18, 28 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த GST விதிச்சதுனால மாநில அரசுக்கு நிறைய வருவாய் இழப்பானது ஏற்பட்டது. 2017 இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மாநில அரசு, ஏன்னா நிறைய மாநில வரிகளையும் சேர்க்கிறாங்க தானே, ஒன்றா சேர்க்கிறாங்க. ஸோ மாநில அரசுக்கு வருவாய் இழப்பானது ஏற்பட்டது. ஸோ அதை ஈடுகட்டுறதுக்காக ஆடம்பரமான பொருட்கள், தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள், இந்த சிகரெட் இதெல்லாம் தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் தானே. ஸோ ஆடம்பரமான தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு 1% 290% வரைக்கும் வரியானது விதிக்கப்பட்டது. ஸோ இது வந்து எந்த மாதம் வரைக்கும், இதை எந்த வருஷம் வரைக்கும் விதிப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா 2022 ஜூன் வரைக்கும் இது இந்த வரியானது விதிக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இது 2026ஆம் ஆண்டு மார்ச் 1 தேதி வரைக்கும் நீட்டிச்சிட்டாங்க இந்த வரி விதிப்பை. அடுத்து GST 2.1 சொன்னாலே அடுத்த தலைமுறைக்கான GST சீர்திருத்தம் GST 2.0 அப்படிங்கிற பேர்ல மேற்கொள்ள போறாங்க. அதுல வந்து 12% 28% நீக்கிட்டு 5%, 18% மட்டும் நடைமுறை கொண்டு வருவாங்க. 12% GST விதிச்ச பொருட்கள் எல்லாமே ஒரு 99% பொருட்கள், 90% பொருட்கள் 5%க்கு மாத்திடுவாங்க. அதே மாதிரி 28% விதிச்ச பொருட்கள் நிறைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா 18% அந்த பொருட்களுக்கெல்லாம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. புகையிலை, குட்கா ஆகிய பொருட்களுக்கு 40% வரியானது விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
11வது கேள்வி, தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டம் எத்தனை ஆண்டுகள் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 7 ஆண்டுகள். ஸோ தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டம் அல்லது தேசிய அரிய கனிமங்கள் திட்டம் அப்படின்னு கேட்கலாம். 2025 ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த திட்டம் 7 ஆண்டுகள் வரைக்கும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி, எதுக்காக இந்த திட்டம் அப்படின்னா கனிமங்கள் சம்பந்தமான ஆய்வை ஊக்குவிக்கிறதுக்காக. ஸோ நிலப்பரப்புல மட்டும் கனிமங்கள் சம்பந்தமான ஆய்வு இல்லாம கடல் பகுதிகள்லையுமே கனிமங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆய்வு மேற்கொள்ளும் வகையில தான் இந்த திட்டமானது செயல்படுத்த போறாங்க. இப்ப எதுக்காக இதை பத்தி பாக்குறோம் அப்படின்னா, இப்போ சுரங்கம் மற்றும் கனிமங்கள் சட்டத்தினுடைய முதல் பிரிவுல இருக்கக்கூடிய அரிய வகை கனிமங்கள் இருக்கு இல்லையா, அது தொடர்பான திட்டங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இறுதி ஒப்புதல் அடைவதற்கு முன்னாடியே இந்த சுரங்கங்கள் கனிமங்கள் சட்டத்தின் கீழ் முதல் பிரிவுல இருக்கக்கூடிய அரிய கனிமங்கள் சம்பந்தமான திட்டங்களை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த முதல் பிரிவுல இடம்பெறாத அரிய கனிமங்களா இருக்கு, அந்த இடம்பெறாத அரிய கனிமங்கள் சம்பந்தமான திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படின்னா 33% வனப்பரப்பு இல்லாத மாநிலங்கள் வந்து இந்த திட்டத்துக்காக வெட்டக்கூடிய மரங்களுக்கு, இப்போ இந்த ஒரு இடத்துல ஒரு கனிமம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க, அங்கே வந்து கனிமத்தை எடுக்கிறதுக்காக சுரங்கம் அமைக்கிறாங்க அப்படின்னா அந்த பகுதியில மரங்களை வெட்டுறாங்க அப்படின்னா 33% ஒரு மாநிலத்துல மரங்கள் இல்லாத மாநிலமா இருக்குன்னா அங்கே வந்து மரங்களுக்கு பதிலாக அவங்க வெட்டுறாங்களே இந்த திட்டத்துக்காக, அந்த மரங்களுக்கு பதிலாக 3 மடங்கு புதிய மரங்களை நட்டு வனப்பகுதியை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 31 இந்த வருஷம் மத்திய அரசு கொண்டு வந்த வன் சன்ரக்ஷன் இவாம் சம்வர்தன் அப்படிங்கிற சட்டத்திருத்தத்தின்படி தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள் இல்லைன்னா பொது நலன் திட்டங்கள் ஆகியவற்றுக்கு நிறுவனங்கள் வந்து இணைய வழியில் அப்ளை பண்ணாம நேரடியாவே வந்து விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த அரிய கனிமங்கள் திட்டத்துக்காக நிதி ஒதுக்கீடு வந்து 34,300 கோடி ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுல மத்திய அரசுடைய பங்களிப்பு 16,300 கோடி. அடுத்து ஷார்ட் நியூஸ், நடப்பு ஆண்டுல பாத்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை 4.4% குறையும்னு சொல்லிட்டு மத்திய அரசு கணிச்சிருக்காங்க. பிரதமரின் ஜன்தன் யோஜனா 2014 ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இதுல 56 கோடி கணக்குகளானது இப்போ திறக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கணக்குகள்ல எவ்வளவு அமௌண்ட் டெபாசிட்ல இருக்கு அப்படின்னா 2.68 லட்சம் கோடி டெபாசிட்ல இருக்கு. அடுத்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறதுக்கு பெல்ஜியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது இலங்கைக்கு சுற்றுலா போறாங்க இல்லையா, அதுல அதிகமா வந்து இந்தியாவில இருந்தா போறாங்க, இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து கூடுதல் வரி விதிப்பு ஒரு 50% வரியை வந்து விதிச்சிருக்காங்க இந்தியா மீது. அது ஆகஸ்ட் 27ஆம் தேதி முறை வரைக்கும் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ அதை அடுத்து ஏற்றுமதியாளர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக மத்திய அரசு சார்பில் விரைவில் ஒரு திட்டமானது தொடங்கப்படும் சொல்லிட்டு நிதி அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். இப்போ குரூப் 2க்காக 1000+ கொஷின்ஸ் இருக்க மாதிரி, இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்க மாதிரி PDF ready பண்ணியிருக்கோம். அதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. அதுக்கடுத்து தமிழ்நாடு ஸ்கீம் மட்டும் ஒரு 80 ஸ்கீம் வந்து இருக்கும், 80+ ஸ்கீமு, அதுக்கான ஃபீஸ் வந்து 150. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் உள்ள PDF ready பண்ணியிருக்கோம், அதுவும் 150. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதை ஷேர் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 4க்காக தமிழ் டெஸ்ட் பேட்ச் செப்டம்பர் 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு வந்து PC test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான Current Affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இஸ்ரோவால் உருவாக்கப்பட்ட முதல் உள்நாட்டு செமிகண்டக்டர் சிப் எது? ஆன்சர் விக்ரம் 32. தமிழ்நாட்டில் நிதி பற்றாக்குறை எத்தனை சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 3%. மத்திய நீர் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1945ஆம் ஆண்டு. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானுக்கு எத்தனை டன் நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 21 டன். குறைந்தபட்ச ஆதரவு விலையில் பருத்தி கொள்முதலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட செயலி எது? Answer option B Kapas Kisan. ஒவ்வொரு ஆண்டும் மத்திய பட்ஜெட் எப்போது தாக்கல் செய்யப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி 1 தேதி. ஆளுநர் எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவுகளின் கீழ் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறார்? ஆன்சர் ஆர்டிகல் 200. எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆர்டிகல் 356. எந்த நாட்டின் வென்சஸ் எனர்ஜி ஏஜி நிறுவனம் தமிழ்நாட்டில் காற்றாலை பாகங்களுக்கான உற்பத்தி ஆலையை அமைக்க உள்ளது? ஆன்சர் ஜெர்மனி. நாட்டில் ஒரு சில மாநில வரிகள் தவிர பிற 17 வரிகள் மற்றும் 13 கூடுதல் வரிகளை ஒருங்கிணைத்து தொடங்கப்பட்ட வரி எது? ஆன்சர் சரக்கு மற்றும் சேவை வரி. தேசிய முக்கிய கனிமங்கள் திட்டம் எத்தனை ஆண்டுகள் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் 7 ஆண்டுகள். இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.